ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி குருவியோட நம்பிக்கை. முன்பொரு காலத்துல ஒரு பெரிய காடு ஒன்று இருந்துச்சு. அந்த காட்டுல ஏராளமான பறவைகள் வாழ்ந்து வந்தாங்க. அந்த பெரிய காட்டுல ஒரு சின்ன ஊதா நிற குருவி ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. ஊதா நிற குருவி ரொம்ப தைரியசாலி, ரொம்ப தன்னம்பிக்கை நிறைஞ்சது. ஒரு நாள் அந்த பெரிய காட்டுல எதிர்பாராத விதமா ஒரு தீ விபத்து ஏற்பட்டுச்சு. காட்டுல உள்ள மரங்கள், செடிகள், விலங்குகள்லாம் அழிவோட விளிம்புல இருந்தாங்க. சூடான காற்றும் புகையும் காடு முழுவதும் பரவுச்சு. எல்லா விலங்குகளும் ரொம்ப அச்சத்துல இருந்தாங்க. தங்களோட உயிரை காப்பாத்திக்கிற காடு முழுவதும் ஓடுனாங்க. இதையெல்லாம் பார்த்த சின்ன குருவி அதிர்ச்சி ஆயிருச்சு. எப்படியாவது இந்த நெருப்பை அணைக்கணும்னு யோசிக்க தொடங்குச்சு. கடைசியா குருவி அருகில் இருந்த ஒரு சிறிய குளத்துக்கு பறந்து போய் அதோட சிறிய அலகால தண்ணி எடுத்துட்டு வந்து தீ அணைக்க முயற்சி பண்ணுச்சு. நெருப்பு அணையவே இல்லை. ஆனா குருவி விடாமுயற்சியோட திரும்ப திரும்ப தண்ணி எடுத்துட்டு வந்து நெருப்பு மேல ஊத்துச்சு. இதையெல்லாம் பார்த்த யானை குருவிய பார்த்து ஏளனமா சிரிச்சுச்சு. சின்ன குருவியே, உன்னோட சின்ன அலகால எவ்வளவு தண்ணி எடுக்க முடியும்? இது எந்த பயனும் தராது. நீ எங்களை போல ஓடி போய் உன் உயிரை காப்பாத்திக்கன்னு கிண்டல் பண்ணுச்சு. குருவி அதையெல்லாம் பொருள்படுத்தாம அதோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. யானை குருவிய பார்த்து, நீ ஏன் இந்த தீயை அணைக்க நினைக்கிற? உன்னால இந்த தீயை கட்டுப்படுத்த முடியுமான்னு வியப்பா கேட்டுச்சு. குருவி யானையை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, இது என் வீடு, என்னோட காடு, இது என்னை வளர்த்த இடம். தீய முழுமையா அணைக்க முடியலைட்டாலும் என்னால முடிஞ்சதை செஞ்சு என்னோட கடமையை நிறைவேற்றுவேன்னு சொல்லுச்சு. குருவியோட இந்த பேச்சு சிறிய விலங்குகளோட கவனத்தை ஈர்த்துச்சு. மானொன்று குருவியோட செயலை கவனிச்சுட்டு, இது நம்மளோட காடுதான், நாம ஏன் முயற்சி செய்யக்கூடாதுன்னு கேட்டுச்சு. இதனால சில மான்கள் தண்ணீரை எடுத்துட்டு வந்து தீ அணைக்க முயற்சி பண்ணாங்க. இதையெல்லாம் பார்த்த குரங்கு கூட்டம் ஆற்றிலிருந்து தண்ணியை எடுத்துட்டு வந்து மரக்கிளைகள்ல தாவி குதிச்சு நெருப்பு மேல ஊத்த ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் பார்த்த யானை, இந்த சின்ன விலங்குகளுக்குள்ள அறிவு கூட நமக்கு இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அதன் பிறகு யானை மற்ற விலங்குகளை பார்த்து, நாம் எல்லோரும் சேர்ந்து முயற்சி செஞ்சா கட்டாயமா தீய கட்டுப்படுத்தலாம்னு சொல்லுச்சு. அதோட பெரிய தும்பிக்கையில தண்ணீர் எடுத்துட்டு வந்து தீ மீது ஊத்துச்சு.
யானையோட பேச்சை கேட்டு எல்லா விலங்குகளும் ரொம்ப வேகமா வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. சிலர் மண்ணை அள்ளி போட்டாங்க, சிலர் தண்ணி கொண்டு வந்தாங்க. அடுத்த சில மணி நேரங்கள்ல தீ கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு. பெரிய அழிவை தடுக்க முடியாம போனாலும் அவங்களோட சின்ன முயற்சியால மீதமுள்ள காட்டை காப்பாத்த முடிஞ்சிச்சு. யானை குருவிய பார்த்து, நீ தான் எங்களுக்கு உண்மையான பாடம் கத்து கொடுத்த. ஒருவரோட சிறிய முயற்சியும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னுச்சு. இந்த ஸ்டோரி நமக்கு கத்து கொடுக்கிற பாடம், சிறிய செயலா இருந்தாலும் நம்மளால முடிஞ்சதை செய்யணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு நம்மளோட யானை மாமாவை பத்தி பார்க்கலாம். நம்ம யானை மாமாவோட தந்தம் ரொம்ப அழகா இருக்கும். ஆனா ஒரு தடவை உடைஞ்சா மறுபடி வளராதாம். யானைகள் எழுப்புற ஒலிய பிளிறுதல்னு சொல்றாங்க. செப்டம்பர் ரெண்டாம் நாள் யானைகள் தினம் கொண்டாடப்படுது. Thank you friends.